கடவுள் இருப்பதாகவோ அல்லது இல்லை என்பதாகவோ நினைப்பவர்கள் அக்னோஸ்டிக்ஸ் என்பார்கள். சந்தேகம் அவர்களுக்கு உறுதியாக தெரியாது. இருக்கிறாரா இல்லையா, யார் அவர், எங்கிருந்து தோன்றினார், எப்படி நம்பிக்கை வந்தது என்றெல்லாம் அவர்கள் ஆராய்ந்த பிறகுதான் அவர்களுக்கு அந்த ஒரு குழப்பம் வந்தது. அப்படி இருக்கிறதா இல்லையா என்ற குழப்பம்தான் அக்னோஸ்டிக்ஸ். இரண்டு பக்கமே அவர்கள் நம்பிக்கை இல்லை. அதற்கு மேற்படியாக மேலாக இருப்பவர்கள் நாத்திகர்கள். சுத்தமாகவே அவர்கள் மறுப்பாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள். யாரை மறுக்கிறார்கள் என்றால், கடவுள் இருக்கிறதாக யார் நம்புகிறார்களோ அதைத்தான் அவர்கள் மறுக்கிறார்கள். ஏனென்றால் கடவுளை அறிந்தவர் யாரும் இல்லை. அவர் கண்ணுக்கு புலப்பட மாட்டார், நேரில் வரமாட்டார், பேச மாட்டார், எந்த உதவியும் தரமாட்டார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நம்பிக்கை வரும்? அப்படி சிலர் நம்புகிறார்கள் என்றால் அவர்கள் மத நம்பிக்கை உள்ளவர்கள். இது எதையும் நம்பாதவர்கள் மதத்திற்கு அப்பாற்பட்டு இயற்கையோடு இயைந்து வாழ்பவர்கள்தான். அதனால்தான் இந்த இரண்டுமே இருக்கிறது. நாத்திகர்களும் இருக்கிறார்கள், அக்னோஸ்டிக் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவர்களுடைய புரிதல் அப்படித்தான். இன்று வாழ்க்கையில் நமக்கு எதெல்லாம் தேவைப்படுகிறதோ அது கடவுள் கொடுக்கவில்லை, மனிதன் உருவாக்கியதுதான். கடவுளையும் உருவாக்கியவன், மதத்தையும் உருவாக்கியவன் அவன்தான். அதனால்தான் இவர்கள் வேறுபடுகிறார்கள். அவர்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த பூமி சுழல்கிறது, சூரியன் வெளிச்சம் தருகிறது, அண்டவெளியில் அணுக்கள் நிரம்பி வழிகிறது. இதையெல்லாம் அறிந்தவர்கள் அறிவாளிகள், அவர்கள்தான் புத்திசாலிகள். அவர்கள் இதையெல்லாம் இந்த தொன்மத்தை, கதைகளை, புராணங்களை, காவியங்களை நம்ப மாட்டார்கள். அவர்களுக்கென்று ஒரு தனி வழிபாடு இல்லை, தனி வழிமுறை உண்டு. எல்லாவற்றையும் சமமாக பாவித்து அவர்கள் வாழ்க்கை நடத்துபவர்கள். அது இயற்கை தந்த வளம். அந்த வளத்தை யாரெல்லாம் உழைத்து அவர்கள் எல்லோருக்கும் தருகிறார்களோ அந்த உழவர்கள்தான் சூரியனை நம்பி, பூமியை நம்பி உழைத்து வாழ்கின்ற மக்கள்தான் பெரும்பாலும் தமிழர்கள். அதனால்தான் என்னவோ பொங்கல் பண்டிகை சூரியனை முன்னெடுத்து அவர்கள் கொண்டாடுகிறார்கள். நாளை மறுநாள் தான் பொங்கல் வருகிறது. தை பொங்கல். பச்சரிசியை கொண்டு வந்து கரும்பில் இருக்கக்கூடிய இனிப்பை வெல்லத்தை எடுத்து அதோடு சேர்த்து பொங்கி ஒரு இனிப்பாக எல்லோருக்கும் வழங்கும் நாள்தான் அது. அந்த வயலில் உழைத்த மாடுகளுக்கு நன்றி சொல்வதுதான் மாட்டுப் பொங்கல். எல்லோரும் அந்த இரண்டு நாளையும் கொண்டாடுவதுதான் இன்ப நாளாக எல்லோருக்கும் அமைந்து விடுகிறது காணும் பொங்கல் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.